நேற்று ஜூன் 22 மதுரையில் முருகன் மாநாடு நடந்தது அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது சம்மந்தமாக நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நான் வந்து பேசியிருப்பேன். என்னோட தனிப்பட்ட கருத்தும் நான் வந்து முருக பக்தர்களுக்கும் இது ஏன் முழுக்க முழுக்க வந்து நான் இதை பேசினேன், முக்கியமாக இது வந்து நான் தலையிட்டிருக்கவே மாட்டேன், எனக்கு இது வேணவும் வேணாம். சரி, இது நம்ம ஆயிரத்தில் லட்சத்தில் ஒருத்தனா வந்து அப்படியே இது நமக்கு தேவையில்லை, இது எதுக்கு நம்ம இப்போ ஒரு பதிவு பண்ணணும், மக்களுக்கு நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, இது என் தலைவன் என் இறை முருகப்பெருமான் சார்ந்தது. இது நான் வந்து பொதுவாக நான் வந்து சொல்லலை, என்னோட கருத்தை, என்னோட நான் என்ன நினைக்கிறேன், என்னோட உள்ளுணர்வை நான் வந்து பகிர்ந்துக்கலைன்னா இது வந்து தப்பாக போயிடும். எத்தனையோ ஆன்மீகவாதிகள் பேசுகிறாங்களோ பேசலையோ அது வந்து எனக்கு தேவை கிடையாது, தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் என்னோட மனசில் இருக்கிற கருத்தை நான் வந்து நான் மக்களுக்கு நான் பதிவு பண்ணணும். முழுசாக வந்து என்னென்னா முருக பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியணும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் இல்லை ஒரு 4 நாள் 5 நாள் இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து எத்தனையோ வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டாகிராம்லையும் சரி யூடியூப்லையும் சரி பிரபலங்களாக இருக்கட்டும், எத்தனையோ வந்து சில பேர்லாம் வந்து நாத்திகவாதியே வந்து நம்ம மக்களுக்கும் பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க இந்த மதுரை மாநாடை பற்றி. அப்போல்லாம் எனக்கு வந்து ஒரு சரியாக வந்து நான் கண் விழிச்சு நான் பார்க்கல. எப்போ நான் முழுக்க முழுக்க நான் வந்து இது இந்த இந்த விஷயம் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா, முருகனுக்கு வந்து இது வரைக்கும் முருகனை வந்து யாருக்குமே கண்ணு தெரியலையா? முருகன் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டு எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இருக்காரு. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு மாநாடாக இருக்கட்டும், திருவிழாக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சிறப்பு ஒரு பூஜைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணதே கிடையாது. அது எதுக்கு புதுசாக, அதுவும் இந்த இந்த ஒரு அரசியல் கண்ணோட்டத்திலிருந்து எதுக்கு இதை வந்து முருகன், என்னோட கேள்வி என்னோட முழுக்க முழுக்க ஆதங்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இந்த அரசியல் நோக்கத்தோட இவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையும் கிடையாது. எனக்கு இந்த அரசியலும் வேணாம், இந்த அரசியல் சார்ந்த விஷயம் நான் வந்து கண்டுக்காத ஒரு ஆள். எனக்கு முழுக்க முழுக்க என் இறையை தேடி தான் நான் போயிட்டுருக்கேன். நான் ஆன்மீகம் பற்றி தான் நான் போயிட்டுருக்கேன். எனக்கு எல்லாமே முழு நேரம் முழு உணர்வு எல்லாமே முருகன் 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 மட்டும்தான். தலைவன் முருகனுக்கு ஒரு பேருனா அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அது என்னோட பங்கும் இருக்கணும், அது என்னோட சார்ந்ததாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். இது எத்தனை பேர் முருக பக்தர்களுக்கு இது வந்து நீங்கள் தெரியுதோ தெரியலையோன்னு தெரியல, உங்களுக்கு உங்கள் மனசில் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, ஆனால் எனக்கு இருக்கும். இவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறாங்க, இத்தனை ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இதில் வந்து ஒரு குரல் கொடுக்கல, இது வந்து ஒரு பொதுவான வந்து அரசு தரப்பில் நடக்குதோ இல்லையோ, இந்து முன்னணியில் நடக்குதோ இல்லையோ, முதல்ல இந்த இந்துயிசம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்னணி தான் இருக்குது.
அந்த இந்து முன்னணி அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சொல்லணும். இது எதுக்கு, என்ன, எப்போத்துலேருந்து ஆரம்பிச்சது, இது எதுக்காக, இதோட நோக்கம் என்ன, இதோட முழு விவரம் பற்றி நம்ம பேசணும். ஆனால் இதுக்குள்ளே நான் ஃபுல்லாக நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, இதை வந்து ஒரு அரசியலோட பார்வையாக இருக்கும். அது நான் விரும்பலை. நான் முழுக்க முழுக்க எதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, எதுக்கு முருகன் பேரை வச்சு நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறீங்கன்னு தான் நான் கேள்வி. அதுவும் அறுபடை கோயில்களிலும் கிடைக்காத உங்களுக்கு ஒரு தரிசனம் இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ இன்ஃப்ளூயன்சஸ் வந்து காசை கொடுத்து காசை வாங்கிட்டு இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணி மக்களை வர வச்சுருக்காங்க. அந்த மாநாடுக்கு போன மக்களுக்கும் அது வந்து தெரிஞ்சிருக்கும், என்ன ஏமாற்றம், என்ன ஒரு வலியோட அனுபவிச்சிருக்காங்க தெரியல. ஆனால் அந்த மாநாட்டில் நான் பார்த்தேன், நான் இத்தனைக்கும் வந்து அந்த நியூஸில் இந்த வீடியோஸில் தான் நான் பார்த்தேன், முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்ததாக இருக்குது. சரி ஓகே, வந்த மக்களுக்கு வந்து ஏமாற்றம் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதி முருகனை பற்றி அதுவும் ஏனோ தானோ என்ன ஒரு வன்மம் இவங்களுக்குன்னு தெரியல. எதுக்கு ஆந்திரால இருந்து இந்த பவன் கல்யாண்லாம் வந்திருக்காரு கூட எனக்கு தெரியல. இவனுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ் இறைக்கும் ஆந்திரா மாநிலத்தில் இந்த அரசியல்வாதிக்கும் முருகனுக்கும் என்ன சம்மந்தம்? இந்த காணொலி பார்க்குறவங்க நிறைய பேர் நினைக்கலாம், ஏங்க முருகர் வந்து எல்லாருக்குமே பொதுவான கடவுள் தாங்க அப்படின்னு. ஆமாம், இத்தனை நாள் எங்கே போயிருக்காரு இந்த ஆந்திரா அரசியல்வாதியெல்லாம்? நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இது பொதுவாகவே கேட்குறேன், மக்களுக்கே நான் இந்த கேள்வி வைக்கிறேன். இத்தனை நாள் இத்தனை ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னாடி வந்து இந்த அரசியல்வாதிங்கெல்லாம் எங்கே போனாங்க? ஏன் முருகனுக்கு வந்து இது சிறப்பான ஒரு விழாக்கள் ஏன் கொண்டாடல? கொண்டாடினாங்க. ஆனால் இந்த தெலுங்குல இந்த ஆந்திரா மாநிலத்திலேருந்து அரசியல்வாதிகளை ஏன் வரணும்? இது ஒரு நோக்கம். ரெண்டாவது, தைப்பூசத்துக்கு வந்து இத்தனை ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடிலாம் வந்து விடுமுறையை விட்டது கிடையாது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் நினைக்கிறேன். அந்த எடப்பாடி ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தமிழர்களுக்கும் தமிழ் பண்டிகை, இது என்னோட பாட்டை முப்பாட்டனோட பண்டிகை, எனக்கு இந்த தைப்பூசத்துக்கு விடுமுறை வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் கோரிக்கை மக்கள் தரப்புலேருந்து கோரிக்கை வச்சதுக்கு அப்புறமா தான் அதுக்கு விடுமுறையை வந்து அரசு தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் நோக்கத்தோட தான் வந்து இந்த மாநாடே வந்து கூட்டியிருக்காங்க. இது முருக பக்தர்களும் பொதுமக்களும் கண்ணை திறந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதுக்கு மாநாடுக்கு போனவங்க அனைத்து பேருமே வந்து முட்டாள்களாக தான் நான் சொல்கிறேன். நான் இன்ஸ்டாகிராமில் பதிவு போட்டதுக்கப்புறம் எல்லாரும் என்னை வன்மமாக பார்த்தாங்க. நான் ஏன் முருகனுக்கு போய் தடுக்கணும்? இந்த மாநாட்டை நான் ஏன் தடுக்கணும்? நான் உங்களை யாருமே தடுக்கவே இல்லையே. இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்ந்த ஒரு மாநாடாக தான் இருக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுவும் தான் நடந்திருக்கு. என் தலைவனுக்கு, என் தமிழ் இறை, என் தலைவன் முருகனுக்கு எதுக்கு மாநாடு? என் தலைவன் முருகன் கேட்கவே இல்லையே. என் தலைவன் முருகப்பெருமான் வந்து அரசியல்வாதியா? அவருக்கு எதுக்கு மாநாடு? ஆன்மீகம் வந்து முருகன் பக்தர்களுக்கு வந்து இந்த முருக பக்தரோட இந்த முருகன் பெருமானோட தரிசனம் வந்து மாநாடு வச்சுதான் உங்க எல்லாருக்குமே கிடைக்குமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து ஒரு கேவலக்கட்ட ஒரு அரசியல் மட்டும்தான்.
எனக்கு இப்போ கூட எனக்கு பேசணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே நீங்களே கொஞ்சம் கண்ணை திறந்து கொஞ்சம் விழுத்துக்குங்க, கண்ணை திறந்து கொஞ்சம் முழிச்சுக்குங்க. இந்த மாதிரி விஷயமெல்லாம் வந்து தேவையில்லாமல் முருகன் பேரை சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு கேவலக்கட்ட ஒரு அரசியல். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அது மட்டும்தான். நீங்கள் முருகனையும் அரசியலும் ஒன்று சேர்க்காதீங்க. இதுதான் என்னோட விஷயமா இருக்குது. இதை நான் கண்டிப்பாக பேசி ஆகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால தான் நான் பேசியிருக்கேன். உங்களோட மனதில் ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இதை நான் பேசினது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நீங்களே இந்த காணொலியை பார்த்து நீங்களே வந்து புரிஞ்சுப்பீங்க. நன்றி.
நம்பிக்கை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது. அதை நீங்கள் யார்? உங்கள் நம்பிக்கையை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை. அதே நாகரிகத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். என் மதத்துக்கு மரியாதையை கொடுக்கு விட்டாலும் பரவாயில்லை, அவமரியாதையை செய்யாதீர்கள். முருகனை பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள், முருகனை பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள் அரேபியாவிலிருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா? அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா? அதனால சொல்றேன், சீண்டி பார்க்காதீர்கள், சீண்டி பார்க்காதீர்கள்.
இந்த பவன் கல்யாண் பேசுனது நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க கண்டிப்பாக. இவனுக்கும் தமிழ் முருகனுக்கும் என்ன சம்மந்தம்? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இவன் வந்து இங்கே பேசணும், இவர் வந்து இங்கே பேசணும், மைக்கில் எல்லார் மத்தியிலும் பேசணும். ஆனால் இது எல்லாமே வந்து முருகன் மாநாடு தானே, முருகனுக்காக தானே இந்த மாநாடு நீங்கள் எல்லாருமே வந்து வச்சுருக்கீங்க. அப்போ எதுக்கு இந்த அரசியல் நோக்கம், எதுக்கு அரசியலான ஒரு பேச்சாற்றல் இங்கே வந்திருக்கு? மக்கள் மத்தியில் எதுக்கு அரசியலை வந்து திணிக்கிறீங்க? அப்போ முருகன் மாநாடு கிடையாது. அப்போ நீங்கள் ஓப்பனாகவே இது வந்து முருகன் மாநாடு கிடையாதுங்க, அரசியல் மாநாடு. அப்போ எனக்கு எதுக்குன்னா முருகனை எதுக்கு முருகன் பேரை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறதா என்னோட நோக்கம். ஆனால் இந்த கூட்டம் கூடியிருக்காங்கல்ல, இந்த பொதுமக்கள் கூடியிருக்காங்கல்ல, இவங்க வந்து கண்டிப்பாக வந்து அசிங்கப்பட வேண்டிய விஷயம் இது மட்டும்தான். அவன் என்னென்ன பேசுகிறான், அவன் வந்து தமிழனே கிடையாது, அவன்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு இவன் வந்து கை தட்டி ஒரு கோஷம் போட்டு அவங்க இந்த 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 ப்ரோக்ராம் ஆரம்பிக்க முன்னாடியே வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்கிற அந்த சொல், அந்த ஒரு வீரமான ஒரு பேச்சே கிடையாது இவங்க எல்லாருக்குமே. அது எந்த ஒரு கேலி கிண்டலோடு அதை வந்து உச்சரிச்சாங்கன்னு எனக்கு தான் தெரியும். இது முழுக்க முழுக்க முருக பக்தர்களுக்கு நான் சொல்கிறேன். இது முழுசாக முருகனை உணர்ந்தவங்களுக்கு அந்த ஒரு வெறியும் அந்த கோபமும் கண்டிப்பாக வரும். சாதாரணங்களுக்கு வந்து கோபம் வராது. ஏன்னா இது வந்து நான் இப்போ கூட பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, என் முருகனை வந்து இழுத்ததுக்காக மட்டும்தான் நான் இப்போ பேசணுக்காக, மற்ற எந்த ஒரு நோக்கமும் எனக்கு கிடையவே கிடையாது. இவன்லாம் வந்து பேசுகிறானே, இவனுக்கும் முருகனுக்கும் என்ன சம்மந்தம்? இவன் பேசுகிற பேச்சு எல்லாமே இந்த அரசியல் சார்ந்தது தானே, எதுக்கு முருகனை வந்து அரசியல் பண்ணணும்? இதுதான் என்னோட நோக்கம், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இதுக்கும் இந்த மக்கள் வந்து அந்த கூட்ட கூட்டமாக நீண்டுக்கிட்டு அதுக்கு கோஷம் போட்டுக்கிட்டு எவ்வளோ ஒரு கேவலக்கட்ட ஒரு ப்ரொமோஷன் பண்ணி காசு வாங்கி முருகன் மாநாடு முருகன் மாநாடு. முதல்ல அந்த நீங்கள்லாம் வந்து முருக பக்தர்லாம் சொல்லவே கூடாது இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போய். ஏங்க நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து கோயிலுக்கு போனால் முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்காதா? இந்த மாதிரி மாநாடுகள் வந்து போய் அதில் கலந்துக்கிட்டு அதில் கோஷம் பாடினா ஏன் தனியாக வந்து கந்த சஷ்டி கவசம் நீங்கள் படிக்க முடியாதா வீட்டில் உட்காந்து? நான் எத்தனையோ காணொலிகள் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் வீட்டில் தனிமையாக கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறலோ இல்லை திருப்புகழோ நீங்கள் தனிமையாகவே வீட்டில் முருகன் முன்னாடி நீங்கள் இது பாடினாலே போதுமே, இது நீங்கள் வீட்டில் ஒழிச்சாலே போதுமே. இந்த மாநாடுக்கு போய் இந்த ஒரு அரசியல் கும்பலில் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை, இதுதான் நான் கேட்குறேன். இந்த கூட்டு பிரார்த்தனை சரி ஓகே, இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணுறீங்கல்ல, கூட்ட கூட்டமாக கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மக்கள் வந்து 1க்கு 2 கந்தசஷ்டி கவசம் பண்ணீங்களா? இந்த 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 ப்ரோக்ராம் இந்த மாநாடை கலந்துக்கிட்டு வெளியே வந்தனுக்கு நான் இந்த கேள்வி வைக்கிறேன். இந்த கலந்துக்கிட்டு இந்த மாநாடை கலந்துக்கிட்டு வெளியே வந்தவனுக்கு இப்படி கோஷம் போட்டு இப்படி அப்படியே ரொம்ப ஒரு வெறித்தனமாக கலந்துக்கிட்டவனுக்கு நான் கேட்குறேன், வெளியே வந்ததுக்கப்புறமா நீ மனசில் வச்ச வேண்டுதல் நடந்துச்சா? இல்லை அங்கே போய் ஏதாவது உனக்கு ஒரு நல்லதாக நடந்துச்சா? என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலையே. ஏன் முருகன் அங்கே இல்லை? முழுக்க முழுக்க அரசியல் மட்டும்தான் நடந்துச்சு. இது தெளிவாக நான் ஒரு திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டிய விஷயம் அது மட்டும்தான். முருக பக்தர்கள் தயவு செய்து நீங்கள் வந்து முட்டாளாக இருக்காதீங்க. எல்லாருமே சொல்கிறத கேட்டுக்கிட்டு முதல்ல இந்த மீடியா சொல்கிறது கேட்குறது நம்புங்க. எது உண்மை எது பொய்ன்னே தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து இருந்துக்கிட்டு இருக்கீங்க தான் என்னோட கவலை. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. கண்ட பரிகாரம் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு ஜோசியர் சொல்கிறா, அந்த ஒரு ஜோசியர் சொல்கிறா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும், இந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும். நீங்கள் முதல்ல இந்த பிரபலமான ஒரு கோயில்கள் போகிறதுக்கு நான் சொன்னவன் தான். நான் உங்களை திருச்செந்தூர் போக சொன்னவன் தான், பழனி போக சொன்னவன் தான், எல்லா கோயில் முருகன் கோயில் போய் சொன்னவன் தான். என்னோட நோய்க்கானெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் தான். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் உக்காந்து முருகனுக்கு மனசார பிரார்த்தனை பண்ணாலே கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். இல்லையா சரி ஓகே, கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பராமரிப்பு இல்லாத கோயிலுக்கு போங்க. நீங்களும் முருகனும் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். எனக்கு நிச்சயமாக எனக்கு இது வந்து ஒரு வெறி தூண்டுதல் தான் இது. இந்த மாதிரி ஒரு மாநாடு வச்சு இந்த அறுபடை கோயில்களிலும் வந்து வச்சு அதிலும் வந்து பார்ப்பனரோட கும்பல தான் இருக்குது. இதில் என்ன தமிழர்கள் இருக்காங்க? இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு பார்ப்பனரோட வேலைகள் தான் இது. அந்த செட்டு போட்டிங்க, ரைட்டு ஓகே, இந்த அறுபடை கோயிலுக்கான செட்டு போட்டிங்க, அதில் கூட அந்த ஒரு செட்டில் கூட இந்த பார்ப்பனர் போட்டு தான், பார்ப்பனர் தானே உள்ள உட்கார வச்சிருக்காங்க. ஏங்க நீங்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு எல்லாரும் கருவறைக்குள்ளே போயிட்டீங்களா? ஏன் வெளியே நின்னீங்க? அப்போதைக்கு இந்த மாநாடுக்கு போனீங்க? நீங்கள் எப்பயுமே வெளியேறப்படுவீங்க, இது மட்டும்தான் உண்மை.
நீங்கள் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் வெளியேறப்படுதா போகிறீங்க. ஏன்னா அப்படி தான் இந்த சிஸ்டமை பண்ணி வச்சுட்டாங்க. நீங்களும் முருகன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்களும் போயிடுறீங்களா? அது ஏன் போனீங்க, எதுக்கு போனீங்க கூட எனக்கு தெரியல. இப்போ நான் பேசும்போது கூட பாதி மக்களுக்கு வந்து புரியாது. கூடிய சீக்கிரம் புரியும் இது என்ன ஒரு அரசியல் பின்னணி இருக்குது, யார் யார் இதுக்கு வந்து பலியாடாக போறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்கிறது திரும்ப திரும்ப ஒன்றே விஷயம்தான். நான் முருகனுக்காக மட்டும்தான் இருக்கேன். எனக்கு இந்த கேவலக்கட்ட அரசியல், இந்த அரசியல் பேசணும் அந்த நோக்கம்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு எப்பயுமே என் தமிழ் தலைவன் முருகப்பெருமான் மட்டும்தான். தலைவன் முருகன் வழியில் நான் போயிட்டுருக்கேன், அவ்வளோதான். என்றும் தலைவன் முருகப்பெருமானின் வழியில். முருகனுக்கு நன்றி.
காக்க அனைவரும் எழுவோம். முருகன் நீதியை காப்பாற்ற புறப்படுவோம். இந்த முருகுப்படை திற்றது கூட்டத்தை தகர்க்கும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.